ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, எத்தனை நாட்கள்தான் நீ பயந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பாய்? உனக்கான தைரியம் வேண்டாமா? அந்த தைரியம் யாரிடம் இருக்கிறது? அது உனக்குள்ளே தானே இருக்கிறது. அதை எடுத்து நீ செயல்படுத்த வேண்டியது தானே. இப்படி ஏன் பயந்து கொண்டே இருக்கிறாய்? எவ்வளவு காலம்தான் இப்படி பயந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருப்பாய்? மற்றவர்கள் நீ முன்னடி செல்லும் பொழுது பின்னடி குடிப்பறிக்கிறார்கள், அது உனக்கு தெரிகிறது. ஆனால் அதை தெரியாமல், முன்பு தெரியாமல் நீ என்ன செய்தாய்? அவர்களுடன் மேல் நம்பிக்கை வைத்து விட்டாய். நம்பிக்கையின் பேரில் நிறைய முறை சறுக்கி சறுக்கி விழுந்து விட்டாய். முன்னேறுவதும் விழுவதும் முன்னேறுவதும் விழுவதுமாகவே உன் வாழ்க்கை சீரழிந்து விட்டது. அதை நினைத்து வருத்தப்படுகிறாய், கவலைப்படுகிறாய். வேண்டாம், நிச்சயமாக வேண்டாம். இப்பொழுதாவது நாம் அவர்களை பற்றி தெரிந்து கொண்டோமே, இனிமேலாவது சுதாரிப்பாக இருப்போம். இதுவரை நாம் தெரியாமல் ஏமாந்து விட்டோம். முழு நம்பிக்கையை அவர்கள் மேல் வைத்து விட்டோம். இப்படி ஒரு நண்பரா, இப்படி ஒரு உறவா என்று நீ அறிந்து கொள்ளும் அளவிற்கு இறைவன் காட்டியுள்ளான். இதுவரை தெரியாமல் ஏமாந்தாய், இனிமேல் போய் தெரிந்து ஏமாறாதே. உனக்கு எது தோன்றுகிறதோ அதை தைரியமாக செய். இது இதற்கு மேல் இதன் மாதிரி ஒரு உறவுகளை நீ வைத்து கொண்டிருந்தால் முன்னேறுவதற்கு சிரமப்படுவாய். பிறகு மனக்குழப்பத்தில் வந்து நிற்பாய். உன்னுடைய மனக்குழப்பம் சரியாக வேண்டும் என்றால் நீ நிதானமான முடிவை எடு. உன்னுடைய நிதானமான முடிவு இருக்கிறதே, அது உன் வாழ்க்கை முழுவதும் மிகவும் நேர்கோட்டில் செல்ல செய்யும். நீ தேவையில்லாத குழப்பத்துக்குள் சென்று விட்டால் அடுத்த அடுத்த முடிவுகள் நீ எடுக்கும் பொழுது தவறானதாகவே ஆகிவிடும். உன்னால் அதை சரி செய்ய முடியாமல் போய்விடும். ஒரு தவறை சரி செய்யும் பொழுது இன்னொரு தவறுகள் வந்து நிற்கும். அதனால் தைரியமாக நீ தனியாக சாதித்து கொண்டு வா. தனியான ஒரு செயலை செய். யாரையும் நம்பியோ யாரையும் சார்ந்தோ என்றுமே வாழாதே. உனக்கு குழிப்பறித்தவனுக்கும் நீ கண்டு கொண்டாய் என்று தெரிந்தால் தலை தெறிக்க ஓடிவிடுவான். அதுபோல் நீ தைரியமாக எந்த செயலையும் செய். யாரையும் நம்பாதே. உன்னை புகழ்ந்து பேசுபவர்களைக் கண்டால் ஒதுங்கிவிடு. புகழ்ந்து பேசுபவர்கள் உனக்கு பின்னால் ஏதோ ஒரு திட்டத்தை வைத்து குழிப்பறிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதை நீ மறந்துவிடாதே. உனது தன்னம்பிக்கை, உனக்கு தைரியம், இதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். அது மிகவும் உபயோகமானதாக இருக்கும். நீ யாரை நம்பி எந்த செயலை செய்தாயோ அதில் தோல்வியுற்று விட்டாய். உனக்கு பின்னால் குழிப்பறித்து விட்டார்கள். அது உனக்கு முதலில் தெரியாது. பிறகு தெரிய வரும்போது உன்னால் தாங்க முடியவில்லை, உன்னால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை.
அதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த நபரை ஒதுக்கிவிடு. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன் உறவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கு தெரிந்தவர்களாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கு பின்னால் உன்னை இகழ்ந்து உனக்கு தேவையில்லாத கெடுதலை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் பக்கமே திரும்பாதே. உனக்கு முன்னால் உனக்கு நல்லது செய்வார்கள். நீ உணர்ந்திருப்பாய். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீ கஷ்டப்படும் பொழுது யார் உன்னை நல் நன்றாக இருக்கிறாயா என்று கேட்டார்களோ அவர்களை நீ மனதில் நினைத்துப்பார். அவர்கள் மிகவும் நல்லவர்களாக இருப்பார்கள். உன்னை திரும்ப திரும்ப வந்து விசாரித்திருக்கிறார்களா என்று பார். அவர்கள் உனக்கு நன்றவள நல்லவர்களாக இருப்பார்கள். நீ துயரத்திலும் துன்பத்திலும் இருக்கும் பொழுது யாருமே கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்தால் அவர்களை விட்டு விலகிவிடு. அவர்கள் நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்திருக்கிறார்கள். உனக்கு துன்பம் ஏற்பட வேண்டும் என்று அவர்கள் பல சதிகளை செய்திருக்கிறார்கள். அதை மறந்து விடாதே. அந்த சதிவலையில் தேவையில்லாமல் நீ மாட்டிக்கொள்ளாதே. ஒருவன் தீயவன், ஒருவன் கெட்டவன் என்று தெரிந்துவிட்டால் அந்த இடத்தில் நின்றால் கூட கெட்ட பெயர்தான் வரும். நிச்சயமாக நமக்கு நல்ல பெயர் வராது. அதை நீ உணர்ந்து கொள். இந்த வாராகி சொல்வதை நிச்சயமாக கேள். இந்த வாராகி உனக்கு நல்லது செய்வாள் என்ற நம்பிக்கை இருந்தால் உனக்கு பின்னால் குழிப்பறித்தவர்கள் முன்னால் போய் என்றுமே நிற்காதே. மன்னித்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டு போய்விடாதே. மன்னிப்பு என்ற வார்த்தை அடுத்த தவறு செய்வதற்கு அவர்கள் கேட்கும் ஒரு காரணம். அந்த காரணத்திற்குள் போய் நீ மாட்டிக்கொள்ளாதே. மாட்டிக்கொண்டால் முதலிலாவது தெரிந்து விட்டு வந்து விடுவாய். பிறகு நீ தெரிந்தே போய் மாட்டிக்கொண்டால் உன்னால் வெளியில் வர முடியாது. ஏனென்றால் அடிமையாகி விடுவாய். அதனால் உன் வாழ்க்கையே சீரழிந்துவிடும். அதை என்றுமே நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கை பசுமையாக இருக்க வேண்டும். நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த பூமியில் பிறந்தவர்கள் வாழ்வதற்காக தான். அதனால் நீ நன்றாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் தீயவர்களிடம் செல்லாதே. உனக்கு தீயவர்களாக தெரிந்தால் அவர்கள் பக்கமே திரும்பாதே. உன் வாழ்க்கையை வளமாக்கிக்கொள். இது உனக்கு நல்ல காலம், இது உனக்கு நல்ல நேரம் என்று நினைத்துக்கொள். ஏனென்றால் ஒரு தீயவர்களை இறைவன் காட்டி கொடுத்தான் என்றால் அந்த இடத்திலிருந்து தப்பிப்பதுதான் மிகவும் உத்தமமாக இருக்கும். தெரிந்து கொள். வாராகி உனக்கு சாதாரண வாக்கை சொல்லவில்லை. உனக்கு அழுத்தமான வாக்கையும் உன் வருங்காலத்திற்கு தேவையான வாக்கையும் தான் தருகிறாள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழி அப்படி நான் பேசும் பொழுது உனக்கு புரியவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும்? உனக்கு நல்லது செய்வதற்காகவே தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன்.
உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னை மீட்டு எடுப்பதற்கும் தான் வந்திருக்கிறேன். ஆனால் நீ அலட்சியப்படுத்தாதே. உனக்கு நல்ல நேரம் இருக்கு என்பதனை என்றுமே மறந்து விடாதே. உனக்கான காலகட்டம் மிகவும் சிறப்பான காலகட்டம். அதை பயன்படுத்திக்கொள். வாராகியின் உதவியுடன் வாராகி நமக்கு சொன்ன அந்த வார்த்தை என்றுமே மனதில் நிற்க வேண்டும் என்று நீ நினைத்துக்கொள். வாராகிதான் அனைத்தும் என்ற வார்த்தையை என்றுமே நீ மறந்து விடாதே. வாராகி உனக்கு தாயாக இருக்கிறாள், கரம் கொடுத்து காப்பாள், மனதால் சுமக்கிறாள் என்பதனை நீ மறந்துவிடாதே. வாராகி உன்னையே சார்ந்து நிற்கிறேன். நீ என்னை சார்ந்து நிற்கிறேயா என்று நினைத்தால் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஆனால் உன்னை நான் சார்ந்து நிற்கிறேன். நீ என்னை கரம் பிடித்துக்கொள், நான் உன்னை கரை சேர்ப்பேன். இந்த வாராகி உனக்கு தெளிவான பதிலை சொல்கிறேன். இதை புரிந்து கொள். எந்த தீயவர்களையும் சேர்த்து கொள்ளாதே. நீ நலமுடன் வாழ வேண்டும் என்றால் அவர்களுடன் என்றுமே கைகோர்த்து கொள்ளாதே. இந்த வாராகியின் கையை பிடித்துக்கொள். கரம் பிடித்து உன்னை காப்பாற்றுவாள். இந்த வாராகி என்றுமே உனக்கான தாயாக நின்று கரம் பிடித்து காப்பாற்றுவாள். என்றுமே மறந்து விடாதே. உனக்கு வாராகியின் உதவி வேண்டுமென்றால் நீ என்னிடம் வா. உனக்கு வாராகி என்றுமே தாயாக நிற்பேன். நீ வாராகியை விட்டு விலக வேண்டும் என்று என்றும் நினைத்து விடாதே. உன்னை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கும் தாயானவள் நான். உனக்கு அறிவுரை சொல்கிறேன் என்று நினைத்து விடாதே. உனக்கான வாழ்க்கையை அமைத்து கொடுவது கொடுப்பதற்காக தான் இதை நான் சொல்கிறேன். நீ நிச்சயமாக நல்ல முறையில் வாழ்வாய். உனக்கான காலம் மிகவும் அருகிலிருந்து நீ வாழ்ந்து கொள்ளுவாய். வாழ வைப்பேன். நீ கவலைப்படாதே. ஜெய் வாராகி.